வாழ்க்கையில நாம பிறந்ததுக்கு காரணம் இருக்குங்க. ஏதோ ஒரு செயலை இந்த உலகத்திற்கு செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவன் நம்மை படைத்திருக்கிறான். அந்த செயல் செய்யும் வரை நம்மை இந்த என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த குதிரை போகும், யானை போகும், எப்பேற்பட்ட மாடு, குதிரை, யானை, எந்த விலங்காக இருக்கட்டும், அதை வந்து அடக்குவதற்கு பாருங்க கையில ஒரு கோல் இருக்கும். அது மாதிரி அன்பு என்ற கோலை இறைவன் நம்ம கிட்ட வச்சிருக்கிறான். அதுக்காக என்னன்னா ஒரு காலகட்டம் வரைக்கும் நம்மளை முயற்சி பண்றான். அதே மாதிரி தான் எப்படியாவது இவர்களை முன்னுக்கு கொண்டு வந்துட வேண்டும், எப்படியாவது வாழ்க்கையில பெரிய வெற்றியை இவர்களுக்கு கொடுத்துட வேண்டும் அப்படின்னு பகவான் ரிஷப ராசிக்காரர்களை தட்டி கொடுத்துக்கிட்டே இருப்பான். அவன் அவனுக்கு சாட்டிஸ்ஃபைடு ஆகிற வரைக்கும், நல்லா கவனிங்க, பகவானுக்கு சாட்டிஸ்ஃபைடு ஆகிற வரைக்கும் இந்த பயிற்சி நடந்து கொண்டே இருக்கும். இந்த பயிற்சி நடந்து கொண்டே இருக்கும். அதனாலதான் ரிஷபராசிக்காரர்கள் உறக்கத்தை அதிக காலத்தில் விட்டவர்கள். உறக்கமே இருக்காது, எப்ப பார்த்தாலும் ஏதாவது சிந்தனை இருந்துகிட்டே இருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. எவ்வளவு தூக்கம் வந்தாலும் சரி, எவ்வளவு உறவுகள் வந்தாலும் சரி, அன்புகள் வந்தாலும் சரி, அதாவது பெரிய அளவுல ஒரு பெரிய பயிற்சி நடந்துகிட்டே இருக்கும். எல்லாம் முடிச்சுட்டு வந்தா கூட அந்த அரை மணி நேர தூக்கம் தான், உடனே டக்குன்னு ஒரு முழிப்பு வரும். Only twenty to thirty minutes தான், அதிகபட்சம் ஃபார்ட்டி மினிட்ஸ். உடனே ஒரு முழிப்பு வரும் பாருங்க. அது எப்படிப்பட்ட முழிப்பு வரும் தெரியுமா? அடுத்து ரிலாக்ஸ் பண்றதுக்கு இல்லை, என்ன செய்யணும், எங்க மிஸ் பண்ணணும், என்னத்தை விட்டோம், எதை செய்தோம், நடடா நடடா ராஜா நடடா, இந்த எண்ணம் வந்துடும். இதுதான் ரிஷபத்துடைய பிளஸ். அப்ப என்னன்னா, நம்ம ஒரு விஷயத்தை தேடி அலையிறோம். நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு தேடி அலையக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ஆனா அதே நேரத்துல மத்தவங்க மாதிரி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஒரு பழைய பாட்டு ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது, அதையும் நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். எப்படி வார்த்தையை பாருங்க எழுதியிருக்கிறாங்க. ஒரு மானம் இல்லை அதில் ஈனம் இல்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார். இந்த நல்ல கவனிக்கணும், இந்த வார்த்தை தான் ரிஷபத்திற்கு. இந்த மாதிரி எண்ணமே ரிஷபத்துக்கு கிடையாது. எப்படி? சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். இந்த எண்ணம் ரிஷபத்திற்கு கிடையாது.
ரிஷபம் நம்புறது எல்லாமே தன் உழைப்பை. நீங்க ரிஷபராசியில பிறந்திருக்கீங்கன்னா என் சகோதரனா இருக்கட்டும், சகோதரியா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், உங்க உழைப்பை நீங்க அதிகமா கொடுத்துக்கிட்டே இருங்க. கண்ண பரமாத்மாவுடைய எண்ணமே அதுதான், அந்த கிருஷ்ணனுடைய எண்ணமே அதுதான். வாழ்க்கையின் வெற்றியுடைய விளிம்பை தொட முடியும், அதுல வெற்றி கிடைச்சிரும். அதுக்குதான் சொன்னார் பாருங்க, ஒரு மானம் இல்லை அதில் ஈனம் இல்லை, அவர் எப்போதும் வாள் பிடிப்பார். ஆனா தன்மானத்தோடு வாழக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். இது மாதிரி இந்த ஈனமான சிந்தனைகள்லாம் ரிஷபத்திற்கு வராது. அப்படிலாம் வரலைன்னா என்னங்க நடக்கும்? நான் மானத்தோடு தான் வாழணும்னு ஆசைப்படுறேன், அப்ப என்னங்க எனக்கு எப்படிங்க நடக்கும்? அடுத்த ஒரு வரியை சொல்றாரு பாருங்க, எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். உண்மைங்க, எதிர்காலம் ரிஷபராசிக்கு வரும், நிச்சயமாக வரும். அதுல நல்ல கவனிங்க, உங்கள் கடமையை ஆற்றக்கூடிய நேரம் வரும். அப்பொழுது அந்த கூட்டத்தை, எதிரான கூட்டத்தை அழிக்கக்கூடிய அற்புதமான நேரம் கிடைக்கும். இதான் ரிஷபம். நீங்கள் இந்த பிறவி எடுத்ததுடைய பயனை சில குறுக்கு வழியில போய் முன்னேற வேண்டிய அவசியமே கிடையாது. உங்க ஹார்ட் ஒர்க்ல கண்டிப்பா சக்சஸ் பண்ண முடியும். கொஞ்சம் லேட்டா தான் நம்ம என்ன சொல்லுவோம், பிக்கப் ஆகுவோம். அதை நிறைய பேர் சொல்லுவான், என்னய்யா நான் இவ்வளவு தூரம் முன்னுக்கு வந்துட்டேன், நீ இன்னும் அந்த பக்கத்திலேயே இருக்கிற அப்படின்னுவான். யாரை பத்தியும் கவலைப்பட வேணாம் ராஜா, யாரை பத்தியும் கவலைப்பட வேணாம். அதனால என்னன்னா மற்றவங்க பேசுறத பத்திலாம் நம்ம கவலைப்பட வேண்டாம். ரிஷபத்திற்கு அதிகபட்சம் காது கொடுத்து கேட்கிற எண்ணம் வராத வரைக்கும் ரிஷபம் ஹை பொசிஷன்ல போயிட்டே இருக்கும். சில பேர் சொல்லுவான், நான் உனக்கு என்ன தம்பி, என்னோட படிச்ச நீ இவ்வளவு தூரத்துல தான் இருக்கிறனால எப்படி இருக்கேன் பாரு அப்படின்னு. அப்படியானே, எல்லாம் கடவுளுடைய அருள்னே இப்படி சொல்லணும், எல்லாம் கடவுளுடைய அருள்னே. அவர் என்ன நினைச்சுப்பாரு, நமக்கு தான் அருள் சொல்றாருன்னு நினைச்சுப்பாரு. இல்ல, நமக்கு அருள், கடவுளுடைய அருள். என்னன்னா நம்மள ஸ்லோவா ஜெயிக்க வைக்கிறார். இந்த எண்ணத்தை, இந்த கான்செப்டை நீங்க புரிஞ்சுக்கணும் ரிஷபராசிக்காரர்களே. வெற்றியோடைய விளம்பு உங்களுக்கு என்னைக்குமே இருக்கும். தெய்வ பலம் பொருந்தியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். இந்த ரிஷபத்துக்கு இன்னும் ஊக்குவிப்பு கொடுக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டா, பிரதோஷ காலத்துல சிவனை வழிபாடு செய்தல், அந்த உமா மகேஸ்வரரை வழிபாடு செய்தல். பிரதோஷ காலத்துல உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாருக்கும் ஒரே சந்தோஷத்தை கொடுக்கணுங்கிற எண்ணம் வரும். இந்த பிரதோஷ கால வழிபாட்டுல என்ன மகிழ்ச்சின்னு கேட்டா, பரமேஸ்வரன் ரிஷப வாகனத்துல தன்னுடைய பார்வதி தேவியோடு வரார்.
அப்ப இந்த உலக பிரபஞ்சத்துல இருக்கிறவா எல்லாரையும் சந்தோஷம், என்ன பிரச்சனைன்னு நம்மளால முதல்ல நம்மளோட மூளைக்கு போய் சேரும். நம்ம இப்போ ஒரு குடும்பத்தை வெற்றி பெற வைக்கணும்னா என்ன செய்யணும்? நம்ம குடும்பத்துல உள்ளவங்களுக்கு என்ன பிரச்சனை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதைவே தெரிஞ்சிக்காம நம்ம ஒரு வாழ்க்கையில இருந்துகிட்டே இருந்தோம்னா எப்படிங்க? சில பேர் சொல்லுவான், குடும்பத்திற்காக இவர் வாழ்கிறார். யார் சொன்னா என்ன ஐயா, குடும்பத்துக்கு தான் ஐயா வாழணும் முதல்ல. நான் சன்னியாசியா இருந்தாதான் நான் பொது வாழ்க்கைக்கு போக முடியும். பொது வாழ்க்கையில இருக்கிற நானும் என் குடும்பத்தை முதல்ல சரி செஞ்சுட்டு தான் பொது வாழ்க்கைக்குள்ள போக முடியும். இதான உண்மை. என் குடும்பத்தை அந்தோன்னு விட்டுட்டா என் குடும்பத்தை யார் காப்பாத்துவா? பொது வாழ்க்கை என்னோட எண்ணம், ரைட். ஆனா நான் என் குடும்பத்திற்குள்ள வந்துதான் பொது வாழ்க்கையை ஆரம்பிக்கணும். எனக்கு என் மருமகளா இருக்கட்டும், என் மகளா இருக்கட்டும், என்னுடைய மகனா இருக்கட்டும், மருமகனா இருக்கட்டும், இங்கேயே சமநீதி வரணும், சமூக நீதி வரணும். அப்பதான் இங்கேயே என்னோட சமூக வாழ்க்கைக்குள்ள பொது வாழ்க்கைக்குள்ள போக முடியும். இங்கேயே நான் ஏற்றத்தாழ்வோட இருந்துட்டு நான் வெளியில போய் சமூக வாழ்க்கையில நல்லா செய்யற மக்களை நான் பார்த்துக் கொள்கிறேன்னா எப்படி பண்ண முடியும்? குடும்பத்திலிருந்து சமூகம். அப்ப இந்த எண்ணத்தை அழகாக கொண்டவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். அப்ப ரிஷபத்தை பொறுத்தவரை வெற்றி பெறக்கூடிய ஜாம்பவான்கள். காரணம், லக்ஷ்மி அனுகிரகம் உண்டு, லக்ஷ்மி தேவி அனுகிரகம் உண்டு. நீங்க உங்க வீட்டுல யூடியூப்ல மகாலட்சுமி அஷ்டகத்தை ஓட விடுங்க. மகாலட்சுமி அஷ்டகம் முடிஞ்சதுன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி அஷ்டகம் படிங்க. செல்வ செழிப்பு ஏற்படுங்க. பணம் யாருக்கும் தெரியாம உங்களுக்கு சேரும். பணத்தை என்றது கூட ஒரு கைவந்த கலை. அந்த கலை உங்களுக்கு தெரியும். சேவிங்ஸ் பண்ற கலை தெரியும். கடவுள் உங்களை ஒரு நீங்க சமூக வாழ்க்கைக்குள்ள பொது வாழ்க்கைக்குள்ள உங்களை கொண்டு வருவாரு. ஆனா உங்க வாழ்க்கையை சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டு தான் பொது வாழ்க்கைக்குள்ள கொண்டு வருவாரு. அப்ப சேவிங்ஸையும் உங்களுக்கு கொடுப்பாரு, மற்றவங்களுக்கு செலவு பண்ற எண்ணத்தையும் கொடுப்பாரு. நானே சேர்த்துக்காத நினைக்கிறேன்னா நான் எப்படி மற்றவங்களுக்கு சேவிங்ஸை பத்தி சொல்ல முடியும்? நான் பத்து ஃபர்ஸ்ட் சேஃப், அப்புறமா தான் மற்றவங்களுக்கு அந்த சேஃபை பத்தி சொல்ல முடியும். கிருபானந்த வாரியார் அழகா ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், தன்னை யார் முதல்ல சரி செய்து கொள்கிறார்களோ அவர்கள் தான் மற்றவர்களுக்கு சொல்வதற்கு தகுதி படைத்தவர்கள். நான் முதல்ல சரியா இருக்கணும். இதை ரிஷபராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்தக்கூடியவர்கள். இந்த பிறவி எடுத்ததுடைய பலன் என்ன அப்படின்னா, ரிஷபராசிக்காரர்கள் தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் மற்றவர்களையும் ஒரே நிலையில் வைத்திருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தை ரிஷபராசி மூலமாக மக்களுக்கு சொல்லக்கூடியவர். அதனாலதான் இந்த பிறவியோட காரணம். அதனாலதான் ரிஷபம். இந்த ரிஷபத்துல பிறந்ததோடைய பலன் மற்றவர்களையும் தன்னையும் ஒரே நிலையில் வைத்துக் கொள்வது.
நமக்கு வந்து அரசியலாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், அதிகார வர்க்கமாக இருக்கட்டும், ஏவும் ஒண்ணுதான், இசட்டும் ஒண்ணுதான். எல்லாமே ப்ரொசீஜர் படி தான் நடக்கணும். இந்த ப்ரொசீஜரை கரெக்டாக ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள். அதே நேரத்தில் இந்த மீடியா இருக்கு, ஊடகம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக எது வேணாலும் சொல்றதெல்லாம் இல்லை. தன் செயலை செய்வார்கள், ஊடகம் இவர்களை கவனிக்கும். இவ்வளவுதான் வித்தியாசம். புரியுதா ரிஷபம்? நீங்க ஊடகம்னா எல்லா ஊடகமும் உங்களை இல்லை, உங்க வீட்டுல உள்ள கண்கள் கூட ஊடகம் தான். ம் எத்தனை கண்கள் உங்களை பார்க்குது? நீங்க உங்க ஒர்க்கை, இந்த பிறவி பலன் என்ன, எல்லாரையும் ஈவன், எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறது. காரணம் மகாலட்சுமி கடாட்சமும் அந்த சிவபெருமான். அதாவது இன்னும் எப்படி பாருங்க, உமா மகேஸ்வரர், ரிஷப வாகனத்தில் வரக்கூடிய உமா மகேஸ்வரர், பிரதோஷ காலத்தில் வரக்கூடிய உமா மகேஸ்வரருடைய காட்சி ரூபம் நீங்க. உங்களால கொஞ்சம் கூட செல்பிஷா யோசிக்கவே முடியாது. செல்பிஷா யோசிக்க முடியாது. அதுலேயும் ஒரு சுயநலத்தில் கூட பொதுநலம் கலந்திருக்கும். இதுதான் உண்மை. இதை தான் நான் இவ்வளவு தெளிவாக நான் சொன்ன ஒரு பாடல் கூட உங்களுக்கு உங்களுக்கு அழகாக சொல்லியிருக்கிறோம். இப்போ நீங்கள் வீடியோவை பாதியிலேருந்து பார்த்தா முன்னாடி கூட போய் பாருங்க, தப்பு இல்லை. இந்த பிறவி எடுத்ததுடைய பலன் நாம் எல்லாருக்கும் ஒரே நிலையில் இருக்க வேண்டும். ஒன்றே குலம், ஒருவனே தேவன் என்று வாழக்கூடியவர்கள் எங்கள் ரிஷபராசிக்காரர்கள். அவர்களுக்கு என்னைக்குமே துன்பம் வராது, என்னைக்குமே துன்பம் வராது. என்னைக்கும் தன்னை மற்றவர்கள்ட்ட அடமானம் வைக்க மாட்டார்கள். தன்னை மற்றவர்கள்ட்ட அடமானம் வைக்க மாட்டார்கள். ஏதோ ஒரு காரணத்தில் தன்னை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவார்கள். ஏதாவது எல்லா பூவும் இருக்கும், நாறு இருந்தாதான் மாலையா தொடுக்க முடியும். இந்த நாராக ரிஷபராசிக்காரர்கள் இருப்பார்கள். வாழ்த்துக்கள். இதை என்னைக்கும் தொடர வேண்டும் ரிஷபராசிக்காரர்களே. நாளும் பொழுதும் நாளும் கோளும் உங்களுக்கு துணையாக இருக்கும். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.